இன்னொரு பக்கம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், வபுர்ரிஸத்தில் ஜஹீமு லில் காவின், அந்த நரகம் பாவிகளுக்கு மிக அருகாமையிலே கொண்டு வந்து வைக்கப்பட்டிருப்பதால் அவர்கள் அந்த மைதானத்திலே இருக்கும் பொழுது அதனுடைய ஜுவாலைகள் அவர்களுடைய முகங்களை எரித்துக் கொண்டிருக்கும். அல்லாஹ் அக்பர். இப்படிப்பட்ட வேதனை நரகவாதிகளுக்கு அவர்கள் மைதானத்திலே இருக்கும் பொழுதே ஆரம்பமாகிவிடும். சரி, இன்னொரு பக்கம் என்ன நடக்கும்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய கேள்வி கணக்கை விசாரணையை ஆரம்பித்து யார் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டுமோ அவர்களுடைய அமல்கள் எழுதப்பட்ட ஏடுகளை அவர்களுக்கு வலது கரத்தில் கொடுக்கப்பட்டு அவர்கள் அனுப்பப்படுவார்கள். இப்போது எஞ்சி இருப்பார்கள் பாவிகள். இவர்களுடைய நிலைமை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி செய்வான் என்று சொன்னால், فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ وَلَمْ أَدْرِ مَا حِسَابِيَهْ يَا لَيْتَهَا كَانَتِ الْقَاضِيَةَ مَا أَغْنَى عَنِّي مَالِيَهْ هَلَكَ عَنِّي سُلْطَانِيَهْ خُذُوهُ فَغُلُّوهُ ثُمَّ الْجَحِيمَ صَلُّوهُ ثُمَّ فِي سِلْسِلَةٍ ذَرْعُهَا 70 ذِرَاعًا فَاسْلُكُوهُ. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான் சூரத்துல் ஹாக்காவிலே, யாருடைய செயலேடுகள் அவருடைய இடது கரத்திலே கொடுக்கப்பட்டு விட்டனவோ அவர் கத்துவார், கதறுவார், எனக்கு ஏன் இந்த புத்தகத்தை கொடுத்தீர்கள் என்பதாக கதறுவான். யா லைத்தனி லமூத யா லைத்தஹா கானத்தில் காதியா, இப்படி ஒரு நாள் நடக்காமல் இருந்திருக்க வேண்டுமே, இந்த ஒரு நாளை நான் சந்திக்காமல் இருந்திருக்க வேண்டுமே என்று கதறுவான். மா அக்னா அன்னி மாலியா, என்னுடைய செல்வங்கள் எனக்கு பலனளிக்கவில்லையே. ஹலக அன்னி சுல்தானியா, என்னுடைய ஆட்சி அதிகாரம் என்னை விட்டு அழிந்து விட்டதே என்பதாக கதறுவான்.